அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மாஷா அல்லா, மாஷா அல்லா. எல்லாருமே வந்து தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ்க்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு வந்து பேஜ் நம்பர் 51ல் இந்த லைன் பார்த்துட்டோம். இந்த லைன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லா. அதாவது இந்த லைனில் ஆரம்பித்து எது வரைக்கும் நம்மளாடி பார்க்க முடியுதோ அது வரையும் பார்க்கலாம். ஓகேங்களாம்மா? இன்றைக்கி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா தஜ்வீதுடைய சட்டம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நேற்று முந்தானத்து அதுக்கு முதல் நாள் பார்த்த அந்த 3 சட்டங்களையும் ஷார்ட்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க, ஒரு தடவை கவனிச்சுக்கோங்க. நூனே சாக்கின், இது வந்து தன்வீன். தன்வீனுடைய எழுத்துக்கள் என்னென்ன? ஹர குறியீடுகள் தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். இந்த 3 குறியீடுகளுமே தன்வீனுடைய குறியீடுகள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை வந்து நூனே சாக்கின்னு சொல்லுவாங்க. நூனே சாக்கின், தன்வீன், இந்த ரெண்டு குறியீடுகள் ப்ளஸ் இந்த எழுத்து இருக்கு இல்லையா, இது வந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ஒரு 4 வகையான சட்டங்களை ஃபாலோ பண்ணணும். ஒன்று இல்ஹாருடைய சட்டம், இன்னொன்று இஹ்ஃபா, இன்னொன்று இதகாம், இன்னொன்று இக்லாப். நம்ம வந்து இல்ஹார், இஹ்ஃபா, இதகாம் பார்த்துட்டோம். இக்லாப் மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இல்ஹார்னா என்னது? இல்ஹார்னா நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். அதாவது இந்த நூனை சாக்கினையும் தன்வீனையும் வெளிப்படுத்தி நம்ம ஓதணும். என்ன புரியவே இல்லை எனக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியே போக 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 உங்களுக்கு புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இல்ஹாருடைய எழுத்துக்கள் என்னென்ன பார்த்தோம்? ஹ, ஹ, ஹம்சா, ஹ, ஐன், கைன். இந்த 6 எழுத்துக்களும் இல்ஹாருடைய எழுத்துக்கள்னு பார்த்தோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இதெல்லாமே என்ன எழுத்து? தொண்டை எழுத்துக்கள். தொண்டை எழுத்துக்கள்னா இது 3, இந்த 6 எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 6மே நம்ம தொண்டை பகுதியிலிருந்து தான் வெளியாகுது. தொண்டையின் ஆரம்பத்திலிருந்து, நடுவிலிருந்து, இறுதியிலிருந்துன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போது <clears throat> நம்ம பார்க்கலாமா? உதாரணம் சொன்னோன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் கரெக்டாக. ஓகேங்களாம்மா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், மன் ஆமன இருக்கா? இது நமக்கு வந்து குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஓகேவாம்மா? இப்போது இங்கே என்ன இருக்குது? நூனே சாக்கின்னு இருக்குது. இதை நம்ம என்ன சொல்லுவோம்? சுக்குன் பெற்ற நூன். அதை நம்ம நூனே சாக்கின்னு சொல்கிறோம். நூனே சாக்கினுக்கு அடுத்ததாக வர எழுத்து இந்த ஹம்சா இருக்கா? இந்த ஹம்சாவும் இந்த அலிஃபும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஹம்சாவும் அலிஃபும் ஒன்றா? அப்போ வந்து நூனே சாக்கினுக்கு அடுத்தது இந்த தன்வி, இந்த இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினை நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். அதாவது மன் ஆமன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினை வெளிப்படுத்தணும். இது நம்ம என்ன செய்யக்கூடாது? குன்னா செய்யக்கூடாது. மன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. மன் ஆமன. அதே மாதிரி இங்கே பாருங்க, ஜுருஃபின் ஹாரின். இந்த இடத்துல தன்வீனுடைய எழுத்து இருக்கா? தன்வீனுடைய குறியீடு இருக்கா? தோ ஜேர் இருக்கு. இது எதனுடைய குறியீடு? தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா ஹ, ஹ வந்து இல்ஹாருடைய எழுத்து வந்துச்சுன்னா அந்த தன்வீன் நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். ஜுருஃபின் ஹாரின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். அதாவது இந்த 6 எழுத்துக்களுக்கு முன்னாடினா இங்கே, சரிங்களா? நூனே சாக்கின் இல்லை தன்வீன் வந்துச்சுன்னா அந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்த்துடலாமா?
இல்ஹார் என்னென்னு பார்த்தோம், இல்ஹார் என்னென்னு பார்த்தோம், வெளிப்படுத்தி ஓதணும். அடுத்ததான் வந்து இதகாம், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சும் குன்னா செய்யாமலும் ஓதணும். இதுதான் இத்காமுடைய சட்டம். இதுகாமுடைய எழுத்துக்கள் என்னென்ன? யா, ரா, மீம், லாம், வாவ், நூன், எர்மலூன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இதுகாமை வந்து என்ன செய்கிறாங்க? பில் குன்னா பிலா குன்னான்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. பில் குன்னாவோட எழுத்துக்கள் யா, வாவ், மீம், நூனு. பிலா குன்னாவோட எழுத்துக்கள் ராம், லாம், ரா. இதை நான் தெளிவாக சொல்லி முதல்ல வீடியோ போட்டுட்டேன். என்ன இவ்வளோ வேகமாக வரும்னு நினைக்காதீங்க. அப்புறம் நான் இதுலேயே ரொம்ப ஸ்பீட் ஸ்லோவாக சொல்லி கொடுத்தேன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். அப்புறம் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க என்னைய. அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்லோவாக சொல்லாமல் வேகமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களாம்மா? இப்போது இது இருக்கு இல்லையா, இது வந்து யா, ரா, மீம், லாம், வாவ், நூன் இருக்கா? இதெல்லாம் வந்து பில்குன்னா எழுத்துக்கள், இது வந்து பிலா குன்னா எழுத்துக்கள். பில்குன்னா எழுத்துக்கள் வந்து என்ன செய்யணும்னா நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். பிலா குன்னா எழுத்துக்கள் நம்ம வந்து குன்னா செய்யக்கூடாது. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி இது குன்னா செஞ்சு ஓதணும். இது வந்து ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். உதாரணம் நமக்கு வந்து எஸ்என்எல் குரானில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, என்ன இருக்குது? இல்லம். இந்த இடத்துல வந்து வாவு இருக்குது. இங்கே வந்து என்ன இருக்குது? தோ ஜபர், தன்வீனுடைய எழுத்து இருக்குது. தன்வீனுடைய எழுத்துக்கு அப்புறமாட்டி இதுகாமுடைய எழுத்தான இதுகாம் பில் குன்னாவோட எழுத்தான வாவ் வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதை இதோட ஜாயின் பண்ணணும். முதல்ல ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட இணைக்கிறோம். இல்லம் இணைக்கிறோமா? அடுத்தது என்ன செய்கிறோம்? இங்கே வந்து குன்னா செய்கிறோம். இல்லம் வலா அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இடத்துல குன்னா செஞ்சு ஓதுறோம். இதுதான் வந்து என்னென்னா இதுகாம் பில் குன்னா. ஓகேங்களாம்மா? பிலா குன்னா பாருங்க, இங்கே என்ன இருக்குது? தோ ஜபர் இருக்குது. இது வந்து லாம் இருக்கா? லாம் வந்து இதகாம் பிலா குன்னாவுடைய எழுத்து. அப்போது மீமை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணும். ருஜு ருஜு மல் ருஜு மல் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? மீமை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். ருஜு மல் லிஷயா த்வீனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து குன்னா செய்யலை. இதுதான் பிலா குன்னாவுடைய சட்டம். ஓகேங்களாம்மா? ரெண்டு சட்டம் முடிஞ்சிருச்சா? நம்ம எஹ்ஃபா பார்த்துட்டோம், சாரி இல்ஹாருடைய சட்டம் பார்த்தாச்சு. அடுத்ததான் வந்து இதகாமுடைய சட்டம் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம நேற்று பார்த்தது தான் இஹ்ஃபாவுடைய சட்டம். இது எல்லாமே இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணியாகணும். ஏன்னா நிறைய எழுத்துக்கள் இருக்குது இல்லையா, அதனால் மனப்பாடம் பண்ணிக்கணும். தா, சா, ஜீம், தால், ஜால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது, துவா, லா, ஃபா, கஃப், கெஃப். அதாவது இதில் வந்த எழுத்துக்கள் இதில் வராது, இதில் வந்த எழுத்துக்கள் இதில் வராது. அதே மாதிரி இல்ஹாருடைய எழுத்துக்கள் இங்கே ரெண்டுத்துலேயுமே வராது. ஓகேங்களாம்மா? இப்போ இதுலேயும் இதுலேயும் போக ப்ளஸ் இந்த இடத்துல இது எல்லாமே போக பேலன்ஸ் என்ன இருக்குது? ஒரே ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்து நான் என்னன்னு சொல்கிறேன் அதுக்கு அடுத்ததா. அதுக்கு முன்னாடி எஹ்ஃபாவோட சட்டத்தை அவருக்கு பார்த்துடலாம். நூனே சாக்கின் இல்லை தன்வீனுக்கு அப்புறமாட்டி எஹ்ஃபாவோட எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அதை குன்னா செஞ்சு ஓதணும். நம்ம இந்த பாடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே? இந்த பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உடனடியாக சட்டத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் வந்து ஏகப்பட்ட சட்டங்கள் வருது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அவசர அவசரமாக சட்டங்கள் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், இங்கே வந்து நூனே சாக்கின் வருதா? இங்கே வந்து என்ன வந்திருக்கு? நம்ம இப்போ பார்த்தோம்ல எஹஃபா, எஹஃபாவோட எழுத்தான காஃப். காஃப் வந்து இந்த இடத்துல வந்திருக்கா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இல்லை காஃப் வந்திருக்கா? அப்போ நம்ம இது என்ன செய்யணும்? இந்த நூனை வெளிப்படுத்தி ஓதக்கூடாது. ஓகேங்களா? வெளிப்படுத்தி ஓதக்கூடாது, இதை கொண்டாந்து இங்கே ஜாயின் பண்ணி ஓதக்கூடாது. இங்கே என்ன செய்யணும்னா நூனை சாக்கினை மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். எப்படி? கௌமின் அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா? இதை வந்து மின் கௌமின்னு சொல்லக்கூடாது. கௌமின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இதை குன்னா செஞ்சு ஓதணும். இப்போ நம்ம கடைசி சட்டம் பார்த்துடலாமா? கடைசியாக உள்ளதுதான் இக்லாபு. இக்லாப்னா என்னது? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தா மாற்றி ஓதணும். சரிங்களா? ஒரு எழுத்து என்ன செய்யணும்? இன்னொரு எழுத்தா மாற்றி ஓதணும். இந்த இதில் அதுக்கு அதாவது இஹ்ஃபா, இதுகாம், இல்ஹார் இந்த மூணுத்துலேயும் வராத ஒரே ஒரு எழுத்து என்ன எழுத்து? பா மட்டும்தான். இந்த பா தான் இக்லாபுடைய எழுத்து. இந்த இக்லாபுக்கு ஒரே ஒரு எழுத்து தான், அது பா மட்டும்தான். இந்த பா வந்து நூனே சாக்கின் இல்லை தன்வீனுக்கு அப்புறமா வந்துச்சுன்னா அந்த நூனே சாக்கினையும் தன்வீனை நம்ம என்ன செய்யணும்? பாவா மாற்றி, சாரி மீமா மாற்றி ஓதணும். சரிங்களாம்மா? பாவை என்ன செய்யணும்? மீமா மாற்றி நம்ம ஓதணும். உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மீ இன் ப ய து ப து மின் ப து அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? நூனே சாக்கின் அடுத்து என்ன வந்திருக்கு? பா வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த மீமை என்ன செய்யணும்? இந்த நூனை என்ன செய்யணும்? எடுத்துட்டு இங்கே மீம் வச்சு இதை வந்து மிம் பஅது அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்யணும்? ஓதணும். இதை இந்த நூனை சாக்கினையும் சரி இந்த தன்மீனையும் சரி மீமா மாற்றி லைட்டாக உண்ணாவும் செஞ்சு ஓதணும். மிம் பஅது ஹபீரம் பஸ்வீரா. ஹபீரன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஹபீரம் பஸ்வீரா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினையும் தன்வீனையும் மீமா மாற்றி நம்ம ஓதணும். அதுதான் வந்து இக்லாபுடைய சட்டம். ஓகேங்களா? நுனை சாக்கின் தன்வீனுக்கு அப்புறமா பா வந்துச்சுன்னா அந்த நூனை சாக்கினையும் சரி தன்வீனையும் சரி மீமா மாற்றி நம்ம ஓதணும். அதுதான் வந்து இக்லாபுடைய சட்டம். இக்லாபுடைய எழுத்து இந்த ஒரு எழுத்து மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாதுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஓத தெரியும்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க? இப்போமே போயிட்டு குர்ஆன் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு எஸ்என்எல் குர்ஆனில் காமிக்கிறேன். குர்ஆனை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் என்ன செய்றீங்கன்னா ஒரு ஒரு லைனாக தேடுங்க. நம்ம நடத்தின இந்த 4 வகையான சட்டங்களும் எந்தெந்த இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களாட்டி கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது <clears throat> இங்கே பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது? காஃபு, வாவு, மீமு, அடுத்ததாக ஒரு மீம் இருக்குது, நூனே சாக்கின் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? தன்வீனுடைய எழுத்து இருக்குது, தன்வீனுடைய குறியீடு இருக்குது. தோபேஷ் இருக்கா? தோபேஷுக்கு அப்புறமா மீம் வந்திருக்கு. இது என்ன எழுத்து? இதுகாம் பில் குன்னாவுடைய எழுத்து. அப்போது கௌமும் கௌமின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல வந்து ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம இதை ஓதணும். இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே நமக்கு இதகம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சட்டங்களும் ஜாயின் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கவனமாக ஓதுங்க. குர்ஆன் ஓதும் போது கண்டிப்பாக தஜ்வீத் முறைப்படி தான் ஓதணும். அதுதான் வந்து அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு செயலாக இருக்குது. சரிங்களாம்மா? இப்போ நான் உங்களுக்கு இந்த லைன் தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது சொல்லித்தரேன் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். வ ஜ அ இல் நா ஹ வ ஜஅல்நாஹா ரு ஜூ மல் ருஜுமல் லிஷ் ஷயாத்வீனி. இந்த இடத்துல வந்து என்ன இருக்குது? என்ன குறியீடு இருக்குது? தன்வீனுடைய குறியீடு இருக்குது. அடுத்ததாக வந்து இதகாம் பில் குன்னாவுடைய எழுத்தான லாம் இருக்குது. அப்போது ருஜுமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். ருஜுமல் லிஷ் ஷயாத்வீனி ஃபவைலுல் லில்லதீன. இந்த இடத்துலையும் அதே தான். நுனேசா இந்த இடத்துல வந்து தன்வீனுடைய எழுத்து இருக்குது. இங்கே வந்து இதகாம் பில் குன்னாவுடைய எழுத்து இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஃபவைலுல் லில்லதீன. இங்கே பாருங்கள், நூனே சாக்கின் இருக்குது. இந்த இடத்துல எஹ்ஃபாவோட எழுத்து இருக்குது. கேஃப் எந்தனுடைய எழுத்து? எஹ்ஃபாவோட எழுத்து. இங்கே நம்ம என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு ஓதணும். மங்கான. இங்கே பாருங்கள், அதுவல். இங்கே என்னக்குள்ளே வந்து தன்வீனுடைய எழுத்து இருக்குது. இங்கே வந்து இதகாம் பிலா குன்னாவுடைய எழுத்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குர்ஆன் ஓதும்போது தன்வீனோ இல்லை நூனே சாக்கினோ வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்ததான் என்ன எழுத்து இருக்குங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கவனமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? ம். وجعلناها رجما للشياطين فويل للذين من كان عدوا لجبريل أعجمي وعربي. சரிங்களாம்மா? இந்த இடத்துல நமக்கு நிறைய சட்டங்கள் வருது. கொஞ்சம் சட்டங்களை பார்த்து கவனமாக இன்ஷா அல்லாஹ் ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு தடவை வந்து நாளைக்கு ஃபுல்லாகவே ஓத சொல்லித்தரேன். சரிங்களா? இன்னும் ஒரு தடவை சொல்லி கொடுத்தோன்னா நல்லா புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு இன்னும் ஒரு தடவை மட்டும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இன்னும் ஈஸியாக எப்படி சொல்லலாங்கிறத நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? நாளைக்கு பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்? லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. லைக் போட மறந்துடாதீங்க. லைக் போட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புது ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் கொடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.